காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி நாளாய், ஆசீர்வாதமான நாளாய் கர்த்தர் மாற்றி தருவாராக. யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை போதித்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையை கேட்டு அவர் பேரில் அநேகர் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி விசுவாசம் வைத்த கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி எச்சரிக்கிறார். என்ன சொல்லுகிறார்? பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். யாரை பார்த்து சொல்லுகிறார்? முப்பத்தொன்றாவது வசனம், இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி. இன்னும் புரியும்படி சொல்ல வேண்டுமானால் விசுவாசிகளை பார்த்து சொல்லுகிறார், நீ பாவம் செய்வாயானால் நீ பாவத்திற்கு அடிமை. இந்த பாவம் நம்மை அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதை அறிந்து உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும், நாம் வாழ வேண்டும். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார் முப்பத்தொன்றாவது வசனத்தில், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராக இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ரட்சிக்கப்பட்டவர்களிடத்திலே அவர் பேரில் விசுவாசம் வைக்கும் போது நமக்கு அந்த ரட்சிப்பு கிடைக்கிறது. அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வந்தவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உபதேசத்தில் நிலைத்திருங்கள். எனவேதான் கர்த்தர் என்ன செய்கிறார்? ரட்சிக்கப்பட்டவர்களை சபையிலே சேர்க்கிறார். எதற்கு சபையிலே சேர்க்கிறார்? அங்கே கர்த்தர் நியமித்த மேய்ப்பர்கள் மூலமாய் உபதேசத்தை கொடுக்கிறார், வார்த்தைகளை கொடுக்கிறார். நான்கு சுவிசேஷங்கள் மாத்திரம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அதன் பிறகு அப்போஸ்தலர்களை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் எழுதின நிருபங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக? நம்மை இன்னும் சுத்திகரிக்க, நம்மை அவருக்கு உகந்த மணவாட்டியாய் மாற்ற, அவரில் நிலைத்திருக்க பண்ண, மீண்டும் பாவத்துக்கு உட்படாதிருக்க பண்ண.
எனவே தான் உபதேசத்தில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் வலியுறுத்துகிறார். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமை, அதுக்கு யாரும் விதிவிலக்கு கிடையாது. நான் பாஸ்டர், அதனால நான் அடிமைப்பட முடியாது என்று சொல்ல முடியாது. நான் மாம்சத்துக்கு இடம் கொடுப்பேனானால், பாவத்துக்கு இடம் கொடுப்பேனானால் நானும் அந்த அடிமைத்தனத்துக்கு உட்படுவேன் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே தான் ஜாக்கிரதையோடு வாழ வேண்டும், எச்சரிக்கையாய் வாழ வேண்டும் என பல இடங்களிலே வேதத்திலே நம்மால் இதை பார்க்க முடியும். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிருபையாய் தேவன் இந்த ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். இது நம்மால் உண்டானதல்ல. நம்மால் உண்டானதல்ல என்று சொல்ல காரணம் என்ன? இதுல நம்முடைய எந்த செயலும் இல்லை. இது தேவனுடைய சுத்த கிருபை. நாம் எந்த கிரயமும் கொடுக்கவில்லை. நாம் அவரை நோக்கி கூப்பிட்ட போது, அவரை நோக்கி கதறின போது, அவர் கிருபையா இறங்கி அழிவின் குழிக்கு நம்மை விலக்கி மீட்டு ரட்சித்தார். அக்கிரமத்துக்கும் பாவத்துக்கும் மரித்திருந்த நம்மை தேவன் கிருபையாக உயிர்ப்பித்தார். அவருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட நமக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க பார். அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருங்கள். பாவத்துக்கு மீண்டும் உட்படாதபடிக்கு, பாவம் என்கிற அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே மீண்டும் செல்லாதபடிக்கு அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எகிப்திலிருந்து இரத்தத்தால் மீட்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஏன் சுற்றி நடக்க பண்ணினார் தெரியுமா? எகிப்தை விட்டு தூரம் கொண்டு போக, மீண்டும் எகிப்துக்குள்ளே எவ்வளவு வேணும் போய்விடக் கூடாது என்பதற்காக. இந்த காரியத்திலே கர்த்தர் கவனமாய் இருக்கிறார். இதற்கு தான் தேவன் உபதேசத்தை தருகிறார். ஒருபோதும் பாவம் செய்து அடிமைப்படாதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கள். இதே எட்டாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான். அடிமையானவனுக்கு நிலைத்திருக்க முடியாது. வீட்டிலே நிலைத்திருக்கிறவனுக்கு மாத்திரமே சுதந்திரிக்க முடியும். ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? மூத்தவன் தகப்பனோடு நிலைத்திருந்தான், இளையவன் தூரம் போய்விட்டான். ஒரு சூழல் வந்தபோது இளையவன் ஒன்றுமில்லாதவனாய் காணப்பட்டான். ஆனால் மூத்தவனுக்கு எல்லாம் இருந்தது. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டும் வாழ்க்கையில ஒன்றுமில்லை, தரித்திரம், அடிமைத்தனம். காரணம் என்ன தெரியுமா? பாவம். பாவத்தோடு விளையாடாதே. பாவத்தை வெறுத்து தள்ளிவிட்டு பரிசுத்தர் பாதம் வந்துவிடு. இழந்த எல்லா நன்மையும் திரும்ப தந்து உன்னை சேர்த்து கொள்ள அவர் காத்து கொண்டிருக்கிறார். பாவத்தை வெறுத்து விடு, அவர் பாதத்தை நேசி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஒருபோதும் ஆண்டவரே பாவம் செய்து அடிமைத்தனத்துக்கு உட்படாதபடிக்கு பாவத்துக்கு விலகி வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய சமூகத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.